ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நான் இப்போ சொல்ல போகிற நியூஸ் வந்து டீச்சர்ஸை பற்றின ஒரு நியூஸு. எல்லாருமே வந்து நம்ம பிஎட் முடித்தவங்க எல்லாரும் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரியணும் அப்படிங்கிறது கனவு. அந்த கனவுக்கு சில தடங்கள் ஏற்படுற மாதிரி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் இந்த நியூஸை. ஏன்னா புதுசாக வந்து அரசு பள்ளிகளில் நம்மளால் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நிறைய vacancy வேணும். பட் அந்த vacancy எல்லாம் குறைக்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடக்குது. அது என்னென்னா, அரசு நிதி உதவி பெற பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஒரு ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு உபரி ஆசிரியர்களை மாற்றுப்பணி அடிப்படையில் அரசு பள்ளிகளில் பணியமர்த்த அரசு வந்து உத்தரவிட்டிருக்கு. ஸோ இதை பற்றி வந்து நம்மளுக்கு கல்வித்துறை செயலரான திரு ஜே குமரகுருபரன் அவர்கள் வந்து ஒரு அரசாணை வெளியிட்டு சொல்லியிருக்காரு. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடக்க கல்வி இயக்கத்தின் கீழே செயல்படுற அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும், அதாவது எஸ்ஜிடியை சொல்கிறாங்க, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், அப்புறம் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பட்டதாரி ஆசிரியர் பிடி, இது மொத்தமாக வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்கள் வந்து உபரியாக இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். இதனால் அரசு மானியம் வந்து விரயமாகுது. அதை தடுக்கிறதுக்கு உரிய நடக்க நடவடிக்கை மேற்கொள்றதுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தி இருந்துச்சு. இதைத் தொடர்ந்து அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரிகிற மாணவர்கள் நலன் கருதியும் உபரி ஆசிரியர்களால் அரசுக்கு ஏற்பட்டு வர நிதி இழப்பை தவிர்த்திடும் பொருட்டும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களை பணி நிரவல் செய்யறதுக்கும் மாற்று பணி வழங்குறதுக்கும் உரிய ஆணை வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு தொடக்க கல்வி இயக்குனர் அரசை கேட்டுக்கொண்டார். அவருடைய கருத்துருவை கவனமாக அரசு பரிசீலித்து அரசு நிதியுதவி பெற தொடக்க நடுநிலை பள்ளிகளில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பணியாளர் நிர்ணயத்தின்படி உபரியாக பணிபுரிந்து வரும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களை பணி நிரவல் மாற்று பணி வழங்க அனுமதித்து ஆணையிடுகிறது. இதில் வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்னா, பணி நிரவல் போடுறப்ப உபரி ஆசிரியர்களை முதல்ல அந்த பிளாக்குக்குள்ளே போடணும். ஒருவேளை அந்த பிளாக்ல வந்து vacancy இல்லை அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளேயே வந்து பணி நிரவல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த ஆசிரியர் விருப்பப்பட்டாங்க அப்படின்னா வெளி மாவட்டங்களில், மாவட்டத்துக்கு வெளியிலையும் பணி நிரவல் செய்யணும். மாணவர் சேர்க்கை எங்கே அதிகமாக இருக்கோ அந்த அரசு, ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளுக்கு மாற்று பணியில் செல்றதுக்கு அனுமதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஒருவேளை திரும்பவும் இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் அதிகமாச்சுன்னா திரும்பவும் தாய்ப்பள்ளிக்கே வந்து திரும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது அட்மிஷன் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலாக இருக்கட்டும், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, கம்மியான அளவுக்குல தான் இருக்குது. ஸோ அதனால் திரும்பவும் அவங்க ஒர்க் பண்ண கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கே போகிறதுக்கு வந்து வாய்ப்பில்லை. அகெயின் கவர்மெண்ட் ஸ்கூல்லே தான் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் இவங்க வேகன்சிக்கு அந்த டீச்சர்ஸை ஃபில் பண்ணிட்டாங்கன்னா புதுசாக இப்போது எழுத போகிறாங்க இல்லையா எஸ்ஜிடி நியமன தேர்வு, அப்போ நியமன தேர்வு எழுதி வரவங்களுக்கு vacancy வந்து கம்மியாகும். குறிப்பாக சொல்ல போனோன்னா நம்மளுக்கு எஸ்ஜிடி வரவங்களுக்கு தான் vacancy ரொம்ப கம்மியாயிரும். ஏன்னா இங்கே பாருங்கள், ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு posting வந்து அரசு நிதி உதவி பள்ளிகள்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மாற்றுறாங்க. அதே போல் பிடிக்கும் அதே மாதிரி ஒரு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பேர். ஸோ ஆக்சுவலாக வந்து நிறைய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் வந்து வருமா அப்படிங்கிறதே வந்து டவுட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம தொடர்ந்து படிச்சுட்டே இருப்போம். நம்மளுக்கு பிஎட் முடிச்சிருக்கிறதால டீச்சர் வேலை கிடைச்சாலும் போவோம். அப்படி இல்லைனாலும் நம்ம group one, group two, group four அந்த மாதிரியான ஜாபுக்கும் வந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஒ- ஒரே ஜாபை தான் வந்து நம்ம மைண்டில் வச்சு போகணும் அப்படின்னா இப்போது இது இருக்கிற இந்த காலகட்டத்தில் உண்மையாக சொல்லணும்னா சாத்தியம் இல்லை. ஸோ டீச்சர் மட்டும் இல்லாமல் மற்ற ஜாபுக்கும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபில் நம்ம ப்ளேஸ் ஆகும். All the best and thank you.